அதில் ஏதாவது கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. ஆனால் அதில் என்ன கிடைக்கும்? அதில் ஒரு 2 ரூபா 3 ஒரு பொம்மை 100 ரூவாடி.
ஒரு பொம்மை 50 ரூபா. 100 ரூபாயா?
ம், 50 ரூபா.
50 யாரும் வாங்க மாட்டாங்க.
ஏய், வாங்குவாங்கடி.
50 ரூபா வாங்குவாங்க.
50 ரூபாலாம் தர மாட்டேன்.
முன்னாடி வாங்கினப்ப 50 ரூபா.
என்னம்மா?
சார்.
டீ வாங்கிக்கிறியாம்மா?
ஆ, சரிங்க சார்.
ம்.
சொல்ல மாட்டேன். செல்ல மிஸ் பண்ணிட்டு
வணக்கம்.
புடுங்கிக்கிட்டு.
வணக்கம். யார் இது வந்து எட்டி பார்த்துட்டு ஓடிடுறது? யாரு உறவுகளே? யாரோ ஒருத்தர் வந்தீங்க, போயிட்டீங்க. யாரும் கமெண்ட் கொடுக்கல. எல்லாம் எங்க போயிட்டீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வாங்க குட்டி நேரலை. ஹாய் கிருஷ்ணமூர்த்தி அண்ணா, வணக்கம். ஹாய், வணக்கம்டா தங்கப்பிள்ளை மூர்த்தி செங்கல்பட்டு. வாங்க அண்ணா, வணக்கம். நம் உறவுகளை எங்கே காணவில்லை என்று பார்த்து கொண்டிருந்தேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நலமா? நல்லா இருக்கேன் அண்ணா, நல்லா இருக்கேன். நான் டியூட்டில இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன உணவு இன்று மதியம்? நான் சாதம் சாப்பிட்டேன்னா. சாதம் சாம்பார். ஹாய் டி செல்லம். ஹாய் அம்மா. வா தங்கப்பிள்ள, வணக்கம். நான் நலம். சாப்பிட்டேன். ம், சரி அண்ணா, சரி அண்ணா. டியூட்டில இருக்கீங்களா எல்லாரும்? ம், சாம்பார் சாதம் வாழைக்காய். சூப்பர் சூப்பர் அண்ணா. வேலை தான் கம்பெனி. ஓகே, சாப்பிட்டாச்சாம்மா? சாப்பிட்டுட்டேன் செல்லம். கம்பெனில வேலை பார்க்குறீங்களா அண்ணா? முத்து, இன்னைக்கு டியூட்டில இருக்கியாடி? என்னுடைய நாயகனே, யுகமெங்கும் நல்லவனே, என்னுடைய அன்புக்கும் பவானி இல்லையே, எனக்கென வந்த தேவதையே, சரிபாதி அல்லவா, நடக்க முடிந்தும் கூட வரும். live நைட் தான் உங்க live களை கட்டும். ஆமா கிருஷ்ணமூர்த்தி அண்ணா. நோட்டிபிகேஷன் வரலையோ? வரலையா? இப்போ வியூவர்ஸ் கம்மி. ஆமாண்ணா, ஆமாண்ணா. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தான் நிறைய பேர் வருவாங்க மதிய live ல. மதிய live ல நிறைய பேர் வருவாங்கண்ணா. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வருவாங்க.
அண்ணே ஜிபே போட்டு விடவா? உங்களுக்கு போடவா?
ஜிபே அவர் நம்பர் போடு, ஓனர் நம்பர் போடு, என் நம்பருக்கு போட்டு விட்றாங்க.
உங்களுக்கு போட்டு விடவா? ஓனர் நம்பர் அவர் போன தடவையே ஜிபே போட வேணாம்னு சொன்னாரு.
ஜிபே போட்டு அப்புறம் என்ன இல்லை, எப்படி பண்ணாலும் சரி.
சரி வாங்கிட்டு போறீங்களா? வாங்க அசோக் அண்ணா வணக்கம். அன்பு தங்கச்சி மாலை வணக்கம். சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் நான், லைக் போட்டாச்சு. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க கேஎஸ்மா வணக்கம். வணக்கம் கேஎஸ்மா. நோட்டிபிகேஷன் வராட்டியும் வரணும், அதான் பாசம். சூப்பர் சூப்பர் கிருஷ்ணமூர்த்தி அண்ணா, அருமை. எவ்வளோண்ணே?
580 ரூபா.
480?
ஆ.
இந்தாண்ணே 20 ரூபா தானே. அண்ணே மறக்காம போட்டு விட்டுருனே. கேஎஸ் அண்ணா இனிய மாலை வணக்கம். சாப்பிட்டாச்சா அப்படின்னு முத்து கேட்டிருக்கா. நீங்க தான் பணம் பொறுப்பா? ஆமா நான் தான் கணக்கு பிள்ளை சொல்லியிருக்கேன்ல அண்ணா, நான் தான் கணக்கு பிள்ளை. பாசமலர் Harini Renga இனிய மாலை வணக்கம். மாலை வணக்கம்
தங்கி சிவ என்னம்மா சொன்னான்?
சார். அவர் கேட்டு சொல்றேன்னு சொன்னார் சார்.
ஆ,
சொல்லிட்டாப்ல.
எவ்வளவு?
Sorry sorry. மதிய வந்தவர்களுக்கு வணக்கம். வணக்கம் பாலாண்ணா. டாக்டரே இல்லை, என்ன நலமா? வாருங்கள் வணக்கம். சோழ தேசத்திலிருந்து நாராயணா. வாருங்கள் நாராயணா, வணக்கம். என்ன நாராயணா, இன்னைக்கு விவசாய காணோம், ரொம்ப கஷ்டமா இருக்கு நாராயணா. வாங்க வணக்கம். பாப்பா நேத்து இந்த நேரம் Harini வேலை பார்க்குற வேலை என்ன சம்பளம்? வேலை என்ன சம்பளமா? என்ன சொல்லியிருக்கீங்க? எனக்கு இங்கிலீஷே படிக்க தெரியாது. வாங்க மாலிக் அண்ணா வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் மாலிக் அண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? நோ சிக்னல். ஆமா சிக்னல் இல்லாம இருக்கு. வாங்க செல்வா வணக்கம். வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. டாக்டர் இல்லையா? இருக்காங்கடி முத்துக்குட்டி. ஜெய் மாலிக் தாஸ் கேர்ஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. அப்பல ஏதோ இதயம் தாரேன்னு சொன்ன வீடியோல குடு சீக்கிரம் பஸ் நிக்குது. நான் தரேன்னு சொல்லலப்பா. இருக்கிறதே ஒரு இதயம், அதை என் மக கிட்ட கொடுத்துட்டேன், யாருக்கும் கொடுக்க முடியாது. அஜீஸ் ராஜா, என்னை மறந்துட்டீங்களா? மாலிக் அண்ணா மறக்கலையே, உங்களை எனக்கு ஞாபகம் இருக்குமே. சும்மா நாராயணா. சரி நாராயணா, நல்லா இருக்கேன் ப்ரோ. மாலிக் அண்ணே நல்லா இருக்கீங்களா? ஏன் live வரதுல மாலிக் அண்ணா? மாலிக் சகோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. ஜெய் மாலிக் யாரு எனக்கு தெரியலையே, சொல்லுங்க யாருன்னு. ஹாய் பாருங்க வணக்கம். மைதிலி நல்லா இருக்கீங்களா? தாங்கள் எந்த ஊரு சொல்லுங்க. ஹாய் அப்பா மாலை வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்பாவா? யார் அது? ரெட் கலர் மதியம் லைவ்ல இல்ல கேசிமா 16 பேர் தான் இருக்காங்க. அக்காவா? சேலம் மறந்துட்டேன், நான் மறந்துட்டேன் மறந்துட்டேன் மல்லிகா, நான் மறந்துட்டேன்னா. நாங்க ஓசூர் அக்கா. ஓ சரி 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 சரி. Frames spare oh wholesale. Okay super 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 அண்ணா, சூப்பர் அண்ணா. மைதிலி மச்சி வாங்க சொல்லியிருக்காங்க. மைதிலி சகோ இனிய மாலை வணக்கம்.
ஓசூர்ல சேனல் வச்சிருக்காங்களா? ஆப்டிக்கல் வச்சிருக்காங்கண்ணே. வணக்கம்ங்கோ, வாருங்கள். வணக்கம் வணக்கம்ங்கோ. வணக்கம், வாருங்கள். வணக்கம். புஷ்பா நல்லா இருக்கே ஐடி. வணக்கம். தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க? உங்க பேர் என்ன சொல்லுங்க? சாப்பிட்டாச்சா மணி? சாப்பிட்டுட்டேன் சாப்பிட்டுட்டேன்டி சகோ. கோயம்புத்தூர். சாப்பிட்டுட்டேன். உங்க பேர் என்ன சொல்லுங்க? நீங்க தாங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் நீங்க டாக்டர்கிட்ட வாங்க. நீங்க டாக்டர்கிட்ட போய் பேசினாதான் ஆர்டர் கொடுப்பாங்க. ஹாய் வாங்க வணக்கம் காளீஸ்வரன். நீங்க நான் தான். இல்லம்மா அந்த பொண்ணு live பார்த்திருக்கேன். ஓ அப்படியா? சரி சரி சரி.
20 நிமிஷம் ஆச்சு நான் போய் 20 நிமிஷம் ஆச்சு.
ஆ?
இப்போதான் போடுது. இந்த காசு
ம். என்னண்ணே? உட்காருங்கண்ணே கேட்போம்.
சார் யோஜி
ம். என்னோட பேரு சக்கரா. சக்கராவா? என்னண்ணே?
ஈமேகா கேப்சூல் மாற்றிருக்கோம்.
ஓ
சார்
லைக்ராவுக்கு பதிலாவா?
இல்லை இது ஈமேகா விட்டமின் இ ஒமேகா 3 கட்டுது.
நீமேகாவா? சரி சரி.
சார் நல்லா இருக்கீங்களா?
அண்ணே நெக்ஸ்ட் டைம் வர சொல்லியிருக்காருண்ணே. நெக்ஸ்ட் டைம்ண்ணே.
நெக்ஸ்ட் டைமா உள்ளே
ம். ஆ சரிண்ணே கொடுத்துட்றேண்ணே.
சரி, நான் கொடுத்துட்றேன்.
கொடுத்துருங்க, மறந்துடாதீங்க.
சரிண்ணே
வரேன்.
சரிண்ணே.
ஆ சரிண்ணே.
லிங்க்கில் லோட்ஜி தான்
இது மறந்து
ஆ இரு.
பில்லு இருக்கான்னு கேளுமா.
பில்லு
பில்லு ஒன்றும் இல்லைங்க சார்.
ஆ சரி.
சார் ஈமேகா மட்டும் சார் கேப்சூல் சைஸ் மாற்றிருக்கோம் சார்.
அப்படியா?
ஆ ஆமாம் சார், உள்ளே கொடுத்துருக்கேன் சார் பாப்பாட்ட.
ஆ இந்த இந்த இது
நானே சாப்பிடுவேன்.
என்னம்மா?
நான் சாப்பிட்டுருக்கேன் சார்.
டேட்டை பாரு, டேட்டை பாரு, டேட்டை பாரு. போடணும்.
2026
வாங்க. எத்தனை இருக்கு?
அதே மாதிரி தான் சார்.
எத்தனை நம்பர்?
சரிண்ணே கூப்பிடுவாங்க.
20.
யாருடா அது?
அண்ணா இன்னொன்று தரீங்களா?
ம் ஒன்று தான் இருக்கும், ஒன்று தான் இருக்கும்.
ஒன்று தான் இருக்கா? சரி சரிண்ணே.
வரேன், அடுத்த தடவை தரேன்.
ம் சரி சரி, அப்புறம் நான் போய் தரேன். எனக்கு கேட்கேன் சரி, ஒன்று தான் இருக்கா? நீங்கள்
அண்ணாமலை உங்க தங்கச்சி தான் சேகரண்ணே.
நான் கூட எனக்கு ஒன்று உங்களுக்கு ஒன்றுன்னு நினச்சேன் சார்.
சூப்பர். அழகா இருக்கா. ஓ அப்படியா? மிக்க சந்தோஷம். வளத்துடன் வாழ்க. நமோ நாராயணா. அண்ணாமலை நான் தான் அசோக்.
இது செல்லு எங்கடி?
எங்க என்ன கேக்குற?
அந்த அந்த தம்பி என்னமோ எடுத்துட்டு வராங்க.
ம். ம்.
இன்னும் எடுத்துட்டு வராங்க போய் உள்ளுக்குள்ள போய்.
ஆ.
ம்
ம்,
இவர்தான் ஹைதராபாத்.
இவர் வந்து
Loratadine.
லொராட்டி.
லொராட்டி. இந்த அண்ணன் பேர் வந்து குமரவேல். இந்த அண்ணன் பேரு.
அப்புறம் நல்லா இருக்கீங்க அப்படின்னு கேட்குங்க நல்லாங்க.
ம். ம். ஆதி சகோ வணக்கம். ஓ! அப்படியா சோப் சகோ. ஆமா, ஆமா. ஆட்டோமேட்டிக் ப்ராக்ரஸி என்ன விலை? நீங்க சொல்லுங்க. என்ன விலைன்னு?
யாரு கேட்டது?
பிளானோக்கு பிளானோ பிளஸ் 1.25 அடிஷன் பிளஸ் 1.25 அடிஷன். ஓகே. விஜி.
இந்தடி இந்தடி, இந்த பிள்ளைங்களுக்கு அடிச்சதுக்காண்டி, பிள்ளைங்களுக்கு கிஃப்ட் இது.
என்னன்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க. ம்.
பிள்ளைங்களை அடிச்சதுக்காண்டி விதி அடிக்கல, அச்சே தான்.
முகரைய பாரு. புள்ளைய போய் சப்பு சப்புன்னு அடிச்சிருக்கா.
அப்படி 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 எரிச்சல் அப்படி அடிச்சு முதுகுல போயிட்டு அம்முன்னு அடிச்சு, அப்படி முடிய பிடிச்சி அப்படி இழுத்து அப்படியே கீழே தள்ளி விட்டு உதச்சு பாவம் ஆச்சு.
அப் அப்பா அப்பா பாருங்கப்பா. ஆ. முகரைய பாரு. பாவம் நான் ஏன்டி அப்படி அடிக்கிற?
அதுக்காண்டி தான் அவளுக்கு இது வாங்கிட்டு வந்தேன் ஸ்நாக்ஸ்.
பாவண்டி அந்த புள்ள. அது மாரி நஞ்சு போய் கிடக்குது.
பிள்ளைக்கு ஊட்டி ஊட்டி விட்டு பாவம். இதுல ஊத்தாலும் நீ எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
நான் சத்தியமா ஊத்தலடி. சாமி மேல சத்தியமா ஊத்தலடி. அங்க பாரு. முத்து உன்னை சண்டைக்கு வரோம்.
முத்துக்குட்டி.
அங்க பாரு அண்ணன் சண்டைக்கு வருது. ஏன் போமா புள்ளைய அடிக்கிற அப்படின்னு.
பிள்ளைய அடிச்சுட்டேன் பாவம். அப்படியே அடிச்சு முடிய பிடிச்சி அப்படியே இழுத்து அப்படியே கீழே முதுகுல டம்முன்னு அடிச்சு.
பாவியெல்லாம் திரும்பி திரும்பி கேட்டு என்னைய அடி வாங்க வச்சிருக்கீங்களே. அந்த புள்ள என்ன சாப்பாடு கொண்டு போனாலும் சாப்பிடவே மாட்டான் மகக்காரி. அதனால அடிச்சிருக்கா. சோப்பில் வர சிம்ரன் மாதிரி இருக்கியே தங்கச்சி. இப்போ மறிக்கொழுந்து படத்துல வர ஐஸ்வர்யா மாதிரி ஆகிட்டியே. அப்படியா இருக்கேன்? இருக்கட்டும் இருக்கட்டும். எப்படி அடிச்சாமா? வலிக்குதுடி ஈனமுண்ட.
எப்படி அடிச்சு? ஐயோ சாரிண்ணே, எங்க வேர்ட்ஸ்லாம் அப்படிதான் வரும், அதெல்லாம் கண்டுக்க கூடாது.
ஈனோ.
நீங்க எப்படி அடிச்சு? முடிய பிடிச்சி இழுத்து அப்படி அடிச்சு முதுகுல மடார்னு அடிச்சேனே.
வலிக்கல.
அப்புறம் எல்லாரும் வந்து இவங்க அக்கா அக்கான்னு சொல்லுவாங்கல்ல. சரிக்கா சரிக்கா இங்கிட்டு தான் வராங்க, அடிக்கிறதுக்கே வாங்கிட்டேன்.
கண்ணாடி வாங்கி
லேட்டாகி தான் நீ வருவியாயா அப்படின்னு திட்டுறியானாக்கா
அப்படிதான் திட்டலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
நானே சொல்லிட்டேன்க்கா.
சொல்லியா?
செக் பண்ணிட்டு போயிருந்தாங்கதாக்கா.
கண்ணாடி போட்டியா?
கண்ணாடி போட்டு தான் கரெக்ட் ஹெல்மெட் போட்டிருக்கறனால தான்.
ஏன்?
ஈனோ.
நீ சீக்கிரம் வா, அப்பதான் நம்ம திட்ட முடியும்.
எத்தனை மணிக்கு இது பண்ணுவீங்க மூடுவீங்க?
இல்லைன்னா போயிருவாங்க எல்லாரும்.
பாத்துடலாமையா? இருக்காருயா?
சீக்கிரம் வா.
போச்சே. கதிர் அரிப்பு முடிஞ்சது கேஆர்சி. அடுத்து பருத்தி போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா. இந்தாங்க பேர் எழுது தம்பிக்கு. சரி விடு, நான் எழுதிக்கிறேன். போகும்போது எழுதிக்கலாம் விடு. கரும்பு, சாரி, கரும்பு நம்ம அடையா கருப்பா? சாரி குணசேகரன் சகோ, கருப்பு தான் அடையாளம், கருப்பு தான் அழகு. ஓ, இருக்கட்டும் இருக்கட்டும். அக்கா சாரி நேற்று வரல, வாய் வேலை இருக்கு, நைட் வரேன். சரி சரி பார்த்தி, போயிட்டு வா போயிட்டு வா. நைட் வாங்க, நானும் கிளம்புறேன். என்ன டைமுக்கு இது வியூவர்ஸ் வரவே இல்லை. அப்புறம் ஒரு வெள்ளாடு 2 குட்டி வாங்கி மேய்க்கிறேன் கேஆர்சி. சூப்பர் சூப்பர் அண்ணா, செம்ம மாஸ். பூமா கூட ஆடு மேய்க்கிறேன்னு சொல்லியிருக்கா. ஒரு 4 ஆடு வாங்கி விட்டுனேன். குணானே ஒரு 4 ஆடு, பாலானே ஒரு 4 ஆடு வாங்கி விடுங்க. அருமை குணசேகரன் சகோ, இப்படித்தான் சண்டை போடுவீங்களா? இதை விட மோசமா சண்டை போடுவோம். இடும மாடு பண்ணாடா அப்படி சொல்லுவேன்.
ஆமாடி முத்தமிழ் செல்லம்.
அப்படிலாம் சண்டை போட மாட்டேயா, எப்பயாவது ஒருக்கா.
பை.
பருத்தி காட்
ஏசி பாய்.
அப்படிலாம் நான் யாரு கூடயும் சண்டை போட மாட்டேன். என் பிள்ளைங்களும் நாங்களும் யாரும் சண்டை போட்டுக்க மாட்டோம். பருத்தி காட்டில் மதனியோட போய் பருத்தி எடுக்கையில பல நாளும் பார்த்தா மச்சான் பாடுவ.
இவ மட்டும் தான் சண்டை போடுவா.
Super super super. அக்கா 2 குட்டி தான் வாங்க போனேன். பிறகு தாயாட்டையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன்ப்பா. சூப்பர் சூப்பர் அண்ணா. சேலத்துல வியாபாரம் ரொம்ப டவுனா இருக்கு. அப்படியா? சரி சரி. சேலத்துல நம்ம ஒரு கடை ஒண்ணு போடலாம்னு பார்த்தா நீங்க எப்படி சொல்லியிருக்கீங்களே. மல்லிகாண்ணா நீங்க வந்துட்டு இங்க வாங்க, வந்து இங்கெல்லாம் கேட்டாதான் கொடுப்பாங்க. உடனேவும் தரமாட்டாங்க. ஏண்டி? உங்க கடை பெயர் என்ன? எங்க கடை பெயரை சொல்றேன், சொல்லக்கூடாது.
கடையின் பெயர் கடை. அப்படி சொல்லுங்க.
ம்.
சொல்லு.
அப்படியா சாமி கண்ணு. மிக்க சந்தோஷம் சாமி கண்ணு. மிக்க நன்றி. வணக்கம். வாங்க வணக்கம்.
ஏய், இவர் வந்தாருக்கா சொன்னாங்க ஏவிக்காரு.
ம்.
கொடுத்து ஏய், இவன் சொல்ல நாலு கொடுக்க வேண்டியதானே? எனக்கு ஏழு அவனுக்கு அவனுக்கு
மெடிக்கல் ஷாப். ஆமா, ஆமா. மெடிக்கல் ஷாப் தான். பாலா அண்ணா நான் பாடாவிட்டாலும் அந்த வழியே போனா அந்த பக்கி பாடும்.
அவருக்கெல்லாம் இங்க போயிடுவாங்க. எதுக்கு இவன் இந்த விசிலுன்னு தெரியல, பாறை வச்சுட்டு தெரியல. போயிட்டு வந்தது.
மெடிக்கல் ஷாப் டா. Okay, okay. ஆமா, ஆமா. வாருங்க சகோ வணக்கம். சந்திரா நல்லா இருக்கீங்களா சந்திரா சகோ? ஹாய்மா வாருங்கள் வணக்கம். ஹாய் டி சாமி. கடை விளம்பரம் தானே? ஐயா, இது வந்துட்டு சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். வேற ஒண்ணும் இல்ல. அன்பு தங்கை, பூமா தங்கை பேச சொல்லுங்க. அசோக் அண்ணா ஹாய் சொல்லு.
அசோக் அண்ணா ஹாய்.
அவ என்னை விட அழகா தான் இருப்பா.
கேவலமா இருக்குன்னு சொல்லுவாங்க சொல்லு.
ம். மெடிக்கல். ஓ! அப்படியா? Super, super. நான் வந்து ஆப்டிக்கல்ல வேலை பார்க்குறேன். மதனி புருஷன் மதியானத்தில் வந்தா என்ன பண்ணுவேன் அப்படின்னு மாமா அண்ணன் கேக்குது.
குணானே வணக்கம். குணானே
வேண்டாம், சொல்ல வேண்டாம். <laughs> பூமா. ம். நெல்லூர் மேம். நெல்லூர் எங்க இருக்கு? எந்த ஏரியா சந்திரா சகோ? நான் வந்து ஆப்டிக்கல்ல வேலை பார்க்குறேன். கணக்கு பிள்ளையா இருக்கேன். ஆந்திரா நெல்லூர். ஓ! ஆந்திரா நெல்லூரா? சரி, சரி. இருக்கட்டும், இருக்கட்டும். திருப்பதி டெம்பிள். ஓ! சரி, சரி, சரி. தம்பி போப்பா.
போங்க அண்ணே, போங்க போங்க. ஆந்திரால இந்த சிங்கம் படம்லாம் அங்கதான் எடுத்திருப்பாங்களோ?
ம்.
பாருங்க.
சிங்கம் சிங்கம் ஈஸ்வர சிங்கம்.
யா, யா, யா. அப்போ சரி, என் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரியா? இங்க பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆம்.
நேரா பாருங்க. அதுக்குதான் இருக்குதா?
மணப்பாறை பிரச்சனை முடிந்து விட்டதா? வாஞ்சிநாதன் சகோதரரே, என்ன பிரச்சனை? வாருங்கள் வணக்கம். ம்.
மேல பாருங்க,
சின்ன அக்கா பேர் என்ன அக்கா?
கீழே பாருங்க,
அவ பேரு பூமாதேவி.
நேரா பாருங்க,
என் பெயர் வந்து Harini and Renga. அவங்க பேரு பூமாதேவி. பூமாமா.
அந்த பக்கம் பாருங்க, நேரா பாருங்க.
காலேஜ் டேஸ்ட் முடிந்து டேஸ்ட் தெரியுமா? என்னது அப்படின்னா என்னது? தெரியலையே. நான் காலேஜ் போனதில்லம்மா, எனக்கு தெரியாது சாமி.
கல்லுன்னு ஒன்று இருக்கிறது.
சந்திரா சகோ அப்படின்னு கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. ஏமி பாபு.
அது இருக்கிறது.
சொல்லுங்க விஜய்.
பாபு பாகி உன்னாரா நெல்லூர் அண்ணா அப்படின்னு அண்ணன் கேட்டிருக்கு.
இந்த பாக்குறேன் இருங்கோ. அப்படியே பாக்கட்டுமா, கட் பண்ணிட்டு பாக்கட்டுமா?
கிளம்பிட்டியா? கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன், நான் கிளம்பிட்டேன்.
இந்த அப்படியே லைன்ல இருங்க.
இல்லண்ணா என் வீவர்ஸ் வரல, அதனால கிளம்புறேன்.
ஏய் எந்திரி, அதை அப்படியே பாரு.
ம்.
அப்படியே அவர் ஃப்ரேம் அனுப்பியிருக்காராம். அப்படியே பார்த்துட்டு அவர்கிட்ட சொல்லு.
இந்தா லைன்ல இருங்க வரேன்.
பாய்.
சாவி எடுத்துக்கிட்டியா? ஸ்பீக்கர்ல வச்சு தொலைஞ்சிருக்கா பாரு. சிவு, இது வந்து பிளாக் கலர்ல இருக்கு Shivu. Brown colour, brown colour Shivu. சரிம்மா கிளம்பிடலாமா? ம். யாரு அக்கா பிரச்சனை பண்ணது சொல்லுங்க அக்கா, தூக்கிடலாம்.
ஒரு மாசம் இருக்குதா, 2 மாசம் வருதா?
வேணாண்டி செல்லம். சக்தி தங்கம்.
ரெண்டும் தூக்கிட்டா?
ஓகே, மிக்க சந்தோஷம். வளத்துடன் வாழ்க.
யாரப்பா?
நீங்க டீச்சரா? சாரி அக்கா, நீங்க டீச்சரா இருந்து கண்ணு படிக்க முடியல, எரியுது. இருந்தா பசங்க ஹோம்ஒர்க் பண்ணலைன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன பனிஷ்மெண்ட் பண்ணுவீங்க? நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஹோம்ஒர்க் எழுதினோமா? இல்ல இல்ல. சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஹோம்ஒர்க் எழுதி எழுதி நம்மள யாரும் அடிச்சாங்களா? அடிக்கலல்ல. ஜாலியா தானே விளாண்டோம். இருந்துட்டு போட்டு விடுங்க. அதனால என்ன இருக்கு? விளையாடுற வயசுல விளையாடணும், படிக்கிற வயசுல படிக்கணும். அந்தந்த வயசுல என்னென்ன பண்ணணுமோ அந்த வயசுல பண்ணணும். அதனால அடிக்க மாட்டேன், விட்டுருவேன்.
முதல்ல சும்மா.
நான் டீச்சரா இருந்தேன்னா பனிஷ் பண்ணுவேன். டீச்சரா இருந்தேன் அப்படின்னா, ஏன்னா அது வந்து நம்மளோட வேலை, கண்டிப்பான வேலை. அதனால இருந்தா பனிஷ் பண்ணுவேன். ஆனா என் பிள்ளையெல்லாம் நான் அப்படி பண்ண மாட்டேன். ஓகே சரி, மிக்க நன்றி. வளத்துடன் வாழ்க. நான் கிளம்புறேன். சரியா? பாய். வீடியோஸ் போட்டுறேன் பாருங்க.